நாள் என் செய்யும் இணைதான் என் செய்யும் இனி நாடி வந்த கோளை செய்யும் கொடுங்கூட்டு செய்யும் குமராசரி இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோல்விடனே உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசிபுரன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி இருபத்தி ஒம்பது முதல் பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் தேய்பிரை நாட்களே மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் திருகோணம் அவீட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் ஆட்சி பீடம் மற்றும் மூலத்திரிகோணத்தில் இருக்கிறார் ராசியில் பாருங்கள் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதியான புதன் அமர்ந்திருக்கிறார் எட்டுக்குடைய சூரியன் அமர்ந்திருக்கிறார் மற்றபடி இந்த வாரம் மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கிறது சனி பகவான் இரண்டில் ஆட்சி பீடம் மூணில் ராகுருக்கு கொடுத்து வைக்க வேண்டும் நாலில் குரு பகவான் இருக்கிறார் சூப்பரான ஒரு நிலை குரு பார்வை வேறு மொத்தத்தில் நாலுக்கும் பதினொன்றுக்கும் உடைய செவ்வாய் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார் இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை வெகு சிறப்பாக இருப்பதால் இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு மிக மிக ஒரு உன்னதமான எதையும் சாதிக்கக்கூடிய பொருளாதாரத்தில் ஒரு சுபீட்சத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பினை இந்த வாரம் கிரகங்கள் ஏற்படுத்தி தரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது இருந்தாலும் எல்லாமே பாசிட்டிவ்னு சொல்ல முடியாது சில நெகட்டிவ் ஆஸ்பெக்டும் இருக்குது அதாவது நெகட்டிவ் விஷயங்கள் என்ன எதிர்மறை விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது எட்டாம் இடத்த அதிபதி சூரிய பகவான் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார் தேவையில்லாத பிரச்சனையில் நீங்களாக போய் இன்வால்வ் ஆகிடுவீங்க தேவையில்லாத பிரச்சனை அடுத்தவங்க பிரச்சனை இல்லை மூக்க நுழைக்காதீங்க உங்கள் பிரச்சனையெல்லாம் அடுத்தவங்களையும் மூக்க நுழைக்க வச்சுக்காதீங்க இதுதான் எட்டுங்கிறது அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடம் அந்த அதிபதி ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறதால நீங்களாக போய் வம்பில் மாட்டிப்பீங்க அதனால் ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை எச்சரிக்கை தேவை ஆனால் சூரியன் புதன் சேர்க்கை என்பது நிபுணத்துவ யோகம் அதே நேரத்தில் கல்வி நிறுவனங்கள் கல்வியாளர்கள் கல்வி மேலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டம் இரண்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார் பணவரவு பொருள் வரவுங்கிறது சூப்பராக இருக்கும் நல்ல எதிர்பார்த்ததை விட ரெட்டிப்பு வருமானம் வரும் ஆனால் குடும்பஸ்தானத்தில் சனி இருப்பது குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் எதிர்மறை எண்ணங்கள் அதாவது தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள் வம்பு ச வம்பு தும்புகள் சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது எச்சரிக்கையாக இருங்கள் இருந்த போதிலும் இரண்டாம் அதிபதி ரெண்டில் இருந்தால் பொருளாதார மேன்மை குடும்ப மேன்மை உண்டு அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா மறுபடியும் அந்த சனி பகவான் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு மறுபடியும் இருபத்தி ஏழு வருஷம் ஆகுங்க அப்போது கெடுதல் கொஞ்சம் தான் பண்ணுவார் நல்லது நிறைய பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது மூணாம் இடத்துல ராகு பகவான் இருக்க கொடுத்து வைக்கணும் மூணில் ராகு பகவான் இருந்தால் அளப்பரிய ஒரு பலனை தரும் கிரக அந்த எந்த ராசியாக இருந்தாலும் அந்த ராசிக்கு இந்த ராகு பகவான் மூணாம் இடத்துல ராகு இருந்தால் அளப்பரிய பலனை தரப்போகிறது என்று ஜோஜர கிரந்தம் சொல்கிறது என்ன இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் இல்லை அவங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை ஆனால் மற்ற விஷயங்களில் எல்லா விஷயங்களிலும் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக வீடு விஷயமாக கல்வி விஷயமாக பிள்ளைகளுக்காக உறவினர்களுக்காக நண்பர்களுக்காக எந்த விஷயம் எடுத்தாலும் இந்த ராகு பகவான் அளப்பரிய ஒரு பலனை தரப்போகிறார் வெற்றி பெறப்பு வெற்றியை தரப்போகிறார் என்று சொன்னால் மிகையாகாது எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் ஒரு பெரிய வெற்றியை தேடித்தரக்கூடிய அமைப்பில் இந்த ராகு பகவான் இருக்கிறார் அதிலையும் எஸ்பெஷலி தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக இது நாள் வரைக்கும் நீங்கள் பார்க்காத வெற்றியை நீங்கள் பார்க்க போகிறீர்கள் நாலாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார் மாத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் இப்போ நாலாம் இடம் என்பது கல்வி ஸ்தானம் கல்வி மேலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க எந்த கோர்ஸில் சேர்ந்து படிக்கிறோமோ அந்த கோர்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும் நல்லா படிப்பாங்க தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழப்பு ரொம்ப நல்லாவே போகும் உங்கள் சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு ஏழ் ரச்சனை நடந்த போதிலும் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மணமை தருள்வாய் சச்சிரவிண்டி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னொருள் தாத்தா அதாவது இந்த மகர கும்ப ராசிகளுக்கு சனி பகவான் ராசியில் வந்து அமர்ந்தார் ஏழரை சனி இருந்தாலும் சொந்த ராசிகளுக்கு அது ஒன்றும் பெருசாக செய்யாது ஒரு முப்பது விழுக்காடு தான் செய்யும் அது உழைப்பை நம்பக்கூடியவர்கள் நீங்கள் அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் உண்மையான உழைப்பு இருக்கும் பட்சத்தில் இந்த சனி பகவான் உங்களுக்கு கெடுதல் செய்ய மாட்டார் அதற்கு மாறாக யோக பலனியே தரப்போகிறார் அதுலேயும் பத்தொன்பது வயசுக்குள்ளே இருந்தால் தாங்க முதல் ரவுண்டு அதுக்கப்புறம் இருந்தால் செகண்ட் ரவுண்டுங்க செகண்ட் ரவுண்ட் ஆல்வேஸ் பெஸ்ட் ரவுண்ட் அப்படின்னு சொல்லணும் சுகவாசியாக இருப்பீர்கள் இந்த வாரம் அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த ஏழாம் இடம் ஏழாம் இடத்தை யார் பார்க்கிறார்கள் அப்படின்னா புதனும் சூரியனும் பார்க்கிறார்கள் அதனால் செவ்வாயும் பார்க்கிறார் ஏழாம் இடத்தை ஆதலால் உங்களை பொறுத்தவரையும் செங்கல் மணல் ஜல்லி ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் செங்கல் சூளை வச்சு நடத்தக்கூடியவர்கள் விவசாயம் விவசாயம் சார்ந்த துறை அதாவது இப்போ விவசாயம்லாம் ஆள் எடுத்து போச்சு ஆள் இல்லைன்னா எல்லாம் டிராக்டர் வச்சு ஒரே ஒரு டிராக்டரை வச்சு ஒரு க ஒரு ஏக்கராவை பயிர் வைக்கக்கூடிய ஒரு ஏக்கரா கணக்கில் பயிர் வைக்கிறாங்க ஸோ ஆள் ந நடமாட்டமே குறைஞ்சி போச்சு ஆள் பார்க்க வேண்டிய வேலையே மிஷின் பார்க்குது அப்போ இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அதை வச்சு குழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழப்பு ரொம்ப நல்லாவே போகும் அப்படின்னு சொல்லணும் எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பண்ண கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து ஒத்து நகரட்டி லிக்விட் கேஷ் உங்கள் பேருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு ஏற்படும் இந்த மகரு கொம்பே சனி பகவான் தான் அந்த சனி பகவான் நல்ல நிலையில் இருக்கிறார் அப்படின்னும்போதே ராசிநாதன் வேற இல்லைங்களா அதனால இரும்பு இரும்பு சார்ந்த துறை சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு ஒரு உற்சாகம் நிறைந்த ஒரு காலகட்டம் அதுலேயும் முதலாளித்துவமாக இருந்தாலும் அவங்களுக்கும் நல்ல சம்பாத்தியம் நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இந்த டாக்ஸி ஆட்டோ கார் ஃபோர் வீலர் லாரி டெம்போ ட்ராவலர் இப்படி வாகன ஓட்டிகள் இருப்பாங்க அதை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்கள் இருப்பாங்க டிரைவர்ஸ் இருப்பாங்க கால் டிரைவர்ஸ் இருப்பாங்க எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா இந்த இரும்பு சார்ந்த துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டம் அது மெக்கானிக்காக இருக்கலாம் டூ வீலர் மெக்கானிக்கு ஃபோர் வீலர் மெக்கானிக்கு எதுவாக இருந்தாலும் சிறப்பான ஒரு நிலை திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்பட்டு நல்ல சம்பாத்தியத்தை பெறப்போகிறீர்கள் ஒன்பதாம் இடத்தில் கேது இருப்பதால் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகளும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும் பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் தொழிலில் உத்தியோகத்தில் நீங்கள் வந்து ஒரு திருப்பு முனையை பார்க்க போகிறீர்கள் தொழில் சிறந்து விளங்கி நல்ல கட்டிப்பு சம்பாத்தியம் உத்தியோகத்தில் நல்ல புகழ் நல்ல ஒரு சம் அமைதியான ஒரு சூழல் சந்தோஷமான ஒரு சூழலை ஏற்படுத்தப் போகிறது பனிரெண்டாம் இடம் குரு பார்வையில் இருப்பதால் பெண்களால் செலவினங்கள் தாய் மா மற்றும் மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் செலவினங்கள் மூத்த சகோதரர்களால் செலவினங்கள் ஏற்படலாம் இளைய சகோதரர் மூலமும் செலவுகள் ஏற்படும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அசையா சொத்துக்கள் வாங்குவீங்க அதன் மூலம் செலவுகள் ஸோ மொத்தத்தில் சுப செலவுகள் மட்டுமே ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இது அமையப்போகிறது நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் ஈஸ்வரனை போற்றுங்கள் இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இருபத்தொம்பது முப்பது சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி இந்த வாரம் உங்களுக்கு அருமையான ஒரு வாரம்